ஒன் ஒன் மந்த் இல்லை ஒன் அண்ட் ஆஃப் மந்த் வந்து gap.
Two month time, two month.
ஆமாம், டூ மந்த் கன் கம்பல்சரி ஆகிடும்.
Top box top box வாங்கினோன்னா தான் நான் வருவேன்.
நான் வண்டி வாங்கினா தான் வருவேன். நான் இவன் டாப் பாக்ஸ் எடுத்துருவான், அப்புறமா நான் வண்டி எடுத்துருவேன். என் வண்டியும் ஓட்டிப்பான், அவன் வண்டி நான் ஓட்டிப்பேன். யானை பார்க்க வந்துருக்கோங்க.
இந்த அங்கன போய் நிப்பாட்டும் அவரு.
அங்கே நிப்பாத்திட்டு யானையை போய் பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து யானையும் பார்க்க போகிறோம், ஃபால்ஸையும் பார்க்க போகிறோம்.
ஆ
ஏ ஆமாண்டா, அதுக்கு தானே இங்கே வந்தது. எனக்கு வந்து டே ஃபோர் நாள் எக்ஸ்டெண்ட் ஆகிடுச்சு. நாங்கள் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீ குடிச்சிட்டு முடிச்சுட்டு வந்துட்டோம். ஓகே, ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரூம் வந்து செக் அவுட் பண்ண போகிறோம். ஸோ மேலே தான் நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜீப் சஃபாரி பண்ண போகிறோம். ஸோ ஜீப் வந்து வந்துருச்சு. இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா தெரியல. சரி, போகிறப்ப தான் எங்களுக்கே தெரியும். ஒரு சஸ்பென்ஸ் மாதிரி இது. நம்மளோட திங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி விட்டுருக்கோம். ஸோ செக் அவுட் பண்ணி கீழே ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருவோங்க. ஸோ எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் ஒரு ஒரு அப்ளிகேஷன் தான் வரும். ஜிக்ஸர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது, ப்ளூ ஹாட்டும் அங்கே இருக்குது. ஸோ மொத்தம் வண்டி இங்கே தான் வச்சுட்டு இருந்தோம். பாதி வண்டி ஒரு ரெண்டு வண்டி மட்டுமே கிளம்ப போகுது. இப்போ ஃபோர் ஃபிஃப்டி ஒன் ஹவர்ஸ் இப்போ கிளம்ப போகுதுங்க. இந்த வண்டி தான் அடிக்கடி அடிக்க ஃபியூஸ் போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டைம் இல்லை மூணு டைம் அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. சரி ஓகே, ஸோ நாங்கள் ஜீப்பில் வந்துருச்சு. நான் அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஜீப்பில் சப்பு இங்கே வச்சுருக்காங்க.
சப்புல வச்சிருக்காரு, நல்லா கேட்கும் போல பாட்டு.
ஸோ ஸ்பீக்கருக்காக சுற்றி சுற்றி ஸ்பீக்கர் வச்சுருக்காங்க பாருங்க.
அது இன்னும் ஆன் பண்ணி நம்ம ஜீப்ல மட்டும் தான் சப் இருக்கு.
ஸோ பார்த்தீங்கன்னா ஜீப் சவாரி தான் பண்ண போகிறோம். ஜீப்பில் தான் இருக்கும். எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா கீழே அந்த ஒரு பிரிட்ஜ் அங்கே தாங்க இருக்கும். அங்கே தான் போயிட்டுருக்கோம். அங்கே பாருங்க பேக்கில் எந்த அளவுக்கு பெரிய ஒரு பள்ளங்க இது. கேர்ஃபுல்லாக போகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஜீப் சஃபாரி ஃபஸ்ட்டு ஸ்டாப் இது. மொத்தம் மூணு பிளேஸ், ஃபஸ்ட்டு பிளேஸுங்க இது. ஸோ பேக்கில் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. So very danger. அங்கே போய் வாட்டர் ஃபால்ஸ் தான் ஒன்று இருக்குது. பயங்கரமாக இருக்குது. அங்கே பாருங்க, அது வரைக்கும் தண்ணி போகுது. அங்கே பாருங்க வியூ வேற மாதிரி இருக்குது. அங்கே ஒரு ஃபால்ஸ், இங்கே ஒரு ஃபால்ஸு, மொத்தமே ஃபால்ஸு தாங்க இந்த சைட்டில். உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, அவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே ஒரு பெரிய ஃபால்ஸு, இங்கே ஒரு பெரிய ஃபால்ஸு, அச்சோ சுற்றி சுற்றி ஃபால்ஸாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஸ்டார்ட் ஆகுது. இங்கே சின்ன அந்த இது மாதிரி இதில் வந்து விழுந்து அப்படியே ஃபோர்ஸ் ஆகி இங்கே ஃபுல்லாக அப்படியே பாறை தாங்க அப்படியே வருங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக தான். காற்று பயங்கரமாக அடிக்குதுங்க. வா வா வேற மாதிரி இருக்கே. ஐயோ செம்மையா இருக்குங்க. ஆ இங்கே பாருங்க, அப்படியே இங்கே வந்துட்டு இங்கே ஒரு ஃபால்ஸாக கன்வெர்ட் ஆகுது. இது இங்கே இப்படி ஒன்று போகுது, அங்கே அப்படி ஒன்று போகுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட் தான் போக போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆஃப் ரோடு இது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து செகண்ட் ஜீப் வந்துட்டு இருக்கோம். லாஸ்ட் வீடியோ ஜீப்பை தான் இப்போ நான் வீடியோ எடுக்க போகிறேன். அது டயர் மட்டும் எப்படி ரோல் ஆகுதுன்னு பாருங்கள். லாஸ்ட் டைமே நான் ரோ ரோலே நான் காமிக்காமல் போயிட்டேன். நம்மளே ஆடி குலுங்கிட்டு போயிட்டு இருக்கோங்க. ஓ ஓ எடுக்க வேண்டியதே அந்த இடம் தான், அதே மிஸ் ஆயிடுச்சு. செகண்டு பிளேஸ்க்கு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட்டுங்க. ஃபஸ்ட்டு வாட்டர் ஃபால்ஸ், இப்போ view point. Jeep safari jeep சவாரியில் தான் வந்திருக்கோம். இதுதாங்க அந்த வியூ பாயிண்ட். மழை வேறு லைட்டாக தூரிட்டு இருக்கு. கோபுரம் வேறு டிஸ்பிளே ஏதோ ஒரு மாதிரி இருக்குது ஃப்ரண்ட்டில், என்ன ஆச்சுன்னே தெரியல. போயிடுச்சு. அந்த மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நனைஞ்சு போச்சு. அந்த நம்ம பட்டன் ப்ரெஸ் பண்ணுறது வந்து ஹோல்ஸ் ஆயிடுச்சுங்க. அதில் தண்ணி ஃபுல்லாக உள்ளே இறங்கிடுச்சு. மேக்ஸ் ஆன் ஆகுது, பட் ரெக்கார்ட் ஆக மாட்டேங்குது.
காற்று வேறு பயங்கரமாக அடிக்குதுங்க. நிறைய இருக்கு. ஸோ டிஸ்பிளே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், ஃப்ரண்ட்டில் ஏதோ ஆயிடுச்சு. ஓகேங்க, நான் அங்கே வியூ பாயிண்ட்டை போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் அப்படியே இந்த வியூவை பாருங்க, வேற மாதிரி இருக்கு. ஹைலைட் என்னன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த ஃபால்ஸு அது அது ரெண்டாக பிரியுது பார்த்தீங்களா, அந்த ஃபால்ஸ் தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம். இது தெரியாமல் இங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது. ஆனால் அதுதான் ஃபால்ஸ், நிறைய ஃபால்ஸ் இருக்குது, அங்கே கூட இருக்குது. ஸோ நிறைய இருக்குது. மழை லைட்டாக பெய்யுதுங்க. கோபுரம் ஒன்றும் ஆகாது, பட் மீடியா மூடு காலி ஆகிடும். நாங்கள் வியூ பாயிண்ட்டை பார்த்து முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு போயிட்டுருக்குங்க ஜீப் ஆண்ட.
கீழே இருக்கு.
என்னடா டான்ஸ், என்னடா ஸ்டெப் இது?
அவ்வளவுதான் அவ்வளவுதான். பின்னாடி விழு, விழுந்துரு.
அண்ணா வீடியோ போதும், ஃபோட்டோ
ஏய், வீடியோவே எடுக்கலடா, போட்டோ தானே எடுத்தோம்.
வா இரு இரு வா வா, நாங்க சொல்ற வரைக்கும் போதாது.
சட்டை தூக்குடா, அவ்வளோதான்.
ஏய்
வந்து பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட் பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ நம்ம வண்டிக்கிட்ட தாங்க போயிட்டுருக்கோம். ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. பயங்கரமாக தரமாக வந்துட்டுருக்கு. ஸோ ஜீப்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக அங்கே இருக்குது. நம்ம ஜீப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் இருக்குங்க. ஸோ நாங்கள் எக்ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை. மொத்தமே மூணு நாள் ரைடு தான் பாலக்காடு. அது முடிச்சிட்டோம். ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் ஆச்சு. அது அது ஒரு அன்எக்ஸ்பெக்டட். அதுக்கப்புறம் பார்த்தா ஜீ காலைல டீ குடிக்க போனோம். அங்கே ஒரு ஜீப் சஃபாரி ஓகே பண்ணி
ஆடி பெண்ட் பண்ணி பெண்ட் பண்ணியா?
இப்படி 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 போடணும்.
இப்படி ஒரு
பக்கம் டூ டைம்ஸ், இந்த பக்கம் டூ டைம்ஸ், அதுக்கப்புறம் இந்த பக்கம் டூ டைம்ஸ்.
ஃபர்ஸ்ட் எங்கடா லெஃப்டா ரைட்டா?
லெஃப்ட் தான்.
ஏய், இப்பெல்லாம் ஆடினா வராது. அது ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டு. அப்போ அதுல நல்லா இருக்கும். ரவுண்ட் எல்லாம் ரவுண்ட் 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 நல்லா வைடு வைடு தான்.
அப்படியே ரவுண்ட் போ.
எங்க வரீங்களா?
கீழ விழுந்துருப்போம்.
ஐயோ, ரூட் தெரியல, ரூட் தெரியல, ரூட் தெரியல, ரூட் தெரியல. இன்னுமா வரீங்க? ஏய், நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
ஓகே, ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு டான்ஸ்லாம் வேறு ஆடணும். அப்புறம் ரன்னிங் எல்லாம் நிறைய ஃபன் பண்ணி வச்சுருக்கோம். சரி பை.
இங்க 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 பேர்
நானும் இங்கேருந்து கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் கிளம்பவே முடியலைங்க, வந்து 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 போயிட்டு இருக்கு. சரி ஓகே, இப்போ டீ குடிப்போமா இல்லை போவோமா தெரியல.
டீ குடிக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்காரு.
ஓகே, அப்புறம் கண்டிப்பாக. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போகிறோம்? அனிரோக். அனிராக் தாங்க போக போகிறோம். ஸோ இந்த ஆங்கிள் எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
Welcome to
Record பண்ண ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
ப்ரோ அடுத்த பாட்டு
சிக்னல் கட் ஆயிடுச்சு.
சிக்னல் கிடையாது. யானை பார்க்க வந்திருக்கோங்க.
இந்த அங்கன போய் நிப்பாட்டம் அவரு.
அங்கே நிப்பாத்திட்டு யானையை போய் பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து யானையும் பார்க்க போகிறோம், ஃபால்ஸையும் பார்க்க போகிறோம்.
ஆ?
ஏ ஆமாண்டா, அதுக்கு தானே இங்கே வந்தது.
இது வட்டவாடா ரூட்டா இது?
இப்போ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யானை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். யானை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஒரு வீடியோ சினிமாட்டிக் ஷாட் ட்ரை பண்ண போகிறேன். வந்துட்டு
நான் வீடியோ மட்டும் அப்லோட் ஆகுது.
அது தெரியல வீடியோ அப்லோட் ஆகுமான்ட்டு. கந்திக்கோட்டை வீடியோ எப்போ எடுத்தது அதையும் ஒன்றும் அப்லோட் பண்ணல. என்னடா
ஆமா,
ஒன்றும் வரல. ஸோ கந்திக்கோட்டை முடிச்சிட்டோம், ஆகமான் முடிச்சிட்டோம், மூணாறு முடிச்சிட்டோம், பாண்டிச்சேரி ரெண்டு விழா ரெண்டு வீடியோ முடிச்சிட்டோம்.
ஏழு
இப்போ பாலக்காடு முடிச்சுட்டு இப்போ மறுபடியும் மூணாறு பக்கம் வந்துட்டோம். அடுத்தது எங்கே போக போகிறோம் தெரியல. ஒரு ஒன் ஒன் மந்த் இல்லை ஒன் அண்ட் ஹாஃப் மந்த் வந்து gap.
two month time, two month top box top box வாங்கினோன்னா நான் வருவேன்.
ஆமாம், டூ மந்த் கன் கம்பல்சரி ஆகிடும். நான் வண்டி வாங்கினா தான் வருவேன். நான் இவன் டாப் பாக்ஸ் எடுத்துருவான், அப்புறமா நான் வண்டி எடுத்துருவேன். என் வண்டியும் ஓட்டிப்பான், அவன் வண்டி நான் ஓட்டிப்பேன்.
அவ்வளோதான்.
மாற்றி மாற்றி இப்படி தாங்க ஓட்டிப்போம். யானை தேடி போகிறோம் போகிறோம் போயிட்டே இருக்குங்க. மூச்சு வாங்கிடுச்சு. பாருங்க, மரம்லாம் விழுந்து போயிருக்கு, காத்தடிச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆள் சீட் நடுவில் யானை பார்க்க போகலாம் பார்த்தா நடுவில் ஆடு மாடுலாம் கத்துது,
குரங்கு வேற கத்துது.
காட்டு ஆடுலாம் கூட கத்துதுங்க. ஓகே, ஸோ வியூ பாயிண்ட் தான் போகிறோன்னு நினைக்கிறேன். அப்புறமா கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யானை யா யானை தான் பார்க்கலான்னு வந்தேன், கடிச்சில்
நான் வரேன். அதனால நான் வந்து யானை சவுண்ட் போட்டேன்.
யானை சவுண்டா இது? யா யானை சவுண்டா இது? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யானை இல்லை, போயிடுச்சு. நைட்டில் மட்டும் தான் வரும் போல்.
இல்ல
நான் மேலே நான் மட்டும் தனியாக கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி மீட்டர் தான் ஏறினேன். ஏதோ சவுண்டு கேட்டுச்சு இறங்கிட்டேன். இவங்களாம் இவங்க இல்லை, நான் பயப்படல.
பயந்தான்
எல்லோரும் என்னை பயமுத்தலான்னு பார்த்தாங்க, பட் நான் உஷாராயிட்டேன். இவங்க எல்லாரும் போயிருக்காங்க,
வந்துட்டாங்க.
சவுண்டு கேட்டுருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் ரிட்டர்ன் ஆகிட்டாங்க. பயம் யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. அப்புறம் கண்டிப்பாக போய்.
இருக்கு அங்க இருந்து
ஸோ ஃபுல்லாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்க, பயங்கரமாக இருக்குது இங்கேருந்து பார்க்கங்க, வேற மாதிரி இருக்கு. சூப்பராக இருக்குங்க வியூ. பறக்கும் ராசாலியே ராசாலியே நில்லு. மழை நல்லா வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ எல்லாரும் போயிட்டாங்க, நாங்கள் மட்டும் போயிட்டு இருக்கோங்க. நேற்று நாங்கள் நாங்கள் மூணு பேர் லாஸ்ட்டு, இன்றைக்கும் மூணு பேர் லாஸ்ட்டு. ஆனால் நாங்கள் ரெண்டு பேர் இதில், அவர் மட்டும் சேஞ்ச். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் கிளம்ப போகிறோம், வீடியோ எடுக்க போகிறோம் ஃப்ரண்ட்டில். ஸோ மூணு வண்டி வேற மாதிரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டில் போய் நான் நிற்க போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ நாங்கள் ஜீப் சவாரிலாம் முடிச்சிட்டோம். இந்த வண்டியில் தாங்க நாங்கள் போனோம். ஸோ வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ நம்ம ப்ளூ ஹார்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. ஸோ இப்போ ஜிக்ஸர் எடுப்போமா ப்ளூ ஹார்ட் எடுப்போமான்னு தெரியல. சப்போஸ் யாராவது ப்ளூ ஹார்ட் கேட்டாங்கன்னா அவங்க கிட்ட கொடுத்துட்டு நம்ம வேறு வண்டி மாற்றிக்க வேண்டியதாங்க. சரி, ஓகே, பை.